Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா முறுக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கோம். இப்போ இந்த உளுந்து வந்து நல்லா கழுவி வா நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். நாங்கள் வந்து உளுந்து வேக வைக்கிறது வந்து குக்கரில் தான் நாங்கள் வேக வைக்கிறோம். அதனால் இப்போ உளுந்து வந்து குக்கரில் போட்டு நல்லா கழுவி தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து உளுந்தெல்லாம் கழுவி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து எந்த கிளாஸில் நீங்கள் உளுந்து அளந்தோமோ அந்த கிளாஸுக்கு வந்து இப்போ உளுந்து அளந்து அதே கிளாஸில் வந்து நாங்கள் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து தண்ணி கூடினாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. நான் நம்ம வந்து உளுந்து நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். இப்போ அதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். ஆனால் தண்ணி நிறைய இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் வந்து மூணு கிளாஸ் தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து வாங்க குக்கர் மூடி வச்சு நல்லா வே உளுந்து வந்து நாலு விசிலு வச்சு வேக வச்சு எடுத்துடலாம்.
நாலு ரேட்டு எழுக்காக இருக்குது.
இப்போ நம்ம வந்து உளுந்து நல்லா வே நாலு விசிலு வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, வாங்க திறந்து பார்த்துக்கலாம். வெயிட்டெல்லாம் இறங்கிடுச்சு. வாங்க பாருங்கள், உளுந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், உளுந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க உளுந்து. பாருங்கள், இப்போ கை கையில் பண்ண விட்டு ந லைட்டாக நம்ம நசுக்குனா பாருங்கள் நசுங்குது பாருங்கள்.
ஃபஸ்ட்லாம்
இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உளுந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
சூடு ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும்.
இப்போ வந்து உளுந்து நல்லா வந்து சூடாக ஆற வச்சுக்கலாம். சூடாக ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இப்போ உளுந்து சூடாக ஆறதுக்கு நாங்கள் வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறோம். ஆனால் குக்கரும் ஏற்கனவே நல்லா சூடாக இருக்கும். ஆனால் அதுலேயே வந்து ரொம்ப நேரம் ஆகும் சூடாக ஆறுறதுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பரந்த தட்டிலலாம் நீங்கள் வச்சேன்னா உளுந்து வந்து உளுந்து வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சூடு ஆறிடும். இப்போ குக்கர்லேருந்து நம்ம எல்லா உளுந்துமே தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து உளுந்து நல்லா சூடு ஆறட்டும், சரிங்களா? நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடியும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து உளுந்து நல்லா சூடாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நீங்கள் எப்பவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது உளுந்துலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் போடுங்க. இப்போ பாருங்க, நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு உளுந்து. இப்போ நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல. அரைக்கும் போது அந்த உளுந்துகளை நம்ம வேக வைக்கும்போது இருந்த தண்ணி மட்டும்தான் அதில் இருக்குது. வேறு ஒன்றுமே நம்ம தண்ணியை சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதே மாதிரி சூடு பா நீங்கள் வந்து உளுந்து சூடாக இருக்கும்போது நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடாதீங்க. ஆனால் நம்ம அப்படி அரைக்கும்போது என்ன ஆகுதுன்னா வெளியே வந்து தெரிச்சிரும். தெரித்து வந்து மே மேலெல்லாம் பெட்டுரும்.
மேலே படும்.
அதனால் நீங்கள் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறைய உளுந்து அப்படியே எல்லாம் வேக வச்சுருந்தானா கம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு தடவைக்கே நாங்கள் அரைக்கிறோம். இப்போ ஜாரில் கொஞ்சம் போட்டிருக்கு பாருங்கள், தட்டுலேயும் கொஞ்சமாக இருக்குது. ரெண்டு தடவைக்கு நாங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் உளுந்து. இப்போ நான் வந்து அரைச்சிட்டோம். அரைச்சப்போ பார்த்தீங்களா ரொம்ப கட்டியாக இருக்குது. இந்த நம்ம வடைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, வேக வச்சுருக்கிற நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து வேக வச்சுருந்தோம்ல, அந்த வேக வச்சு நாங்கள் தண்ணி கொஞ்சம் வடிகட்டி வச்சுருந்தோம். இப்போ அந்த தண்ணி தான் நாங்கள் ஊற்ற போகிறோம். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்கன்னு. அது வந்து இப்போ சிலவங்க உளுந்து வேக வைக்கும்போது தண்ணி கூடி இருக்கும், அந்த தண்ணியோடு நீங்கள் சூடு ஆற விட்டுருவீங்க. அந்த தண்ணியோடு சேர்த்து அரைக்கும்போது நீங்கள் தண்ணி ரெண்டாவது சேர்க்க வேண்டாம் தான் சொன்னேன். இப்போ நாங்கள் வந்து தண்ணி சுத்தமாக இல்லாமல் இருக்கிறனால நாங்கள் வந்து இந்த உளுந்து வந்து பார்த்திங்களா வேக வச்ச அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். நீங்களும் அந்த மாதிரி இருந்தானா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. மாவு பிசையும் போது எப்படி நமக்கு தண்ணி தேவைப்படும். அதனால் இப்போ வந்து நாங்கள் உளுந்துலேயே நான் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ வாங்க இன்னொன்று கூட நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ உளுந்து வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. பாருங்கள், நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா அரைச்சிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. பாருங்களா, வெண்ணெய் மாதிரி உழுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற உளுந்து வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கெல்லாம் மாற்றியாச்சு பாருங்கள். நல்லா வெண்ணெய் மாதிரி உழுது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி உளுந்து வந்து வேக வைக்கும்போது நிறைய இருந்துச்சு இல்லை, அதே மாதிரி வே நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்ச போது இன்னும் அதோட நிறைய வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு.
இன்னொன்று
அந்த பாத்திரத்துக்கு ஃபுல்லாக மாற்றியாச்சு. இது இதே மாதிரி மீதி இருக்கிற உளுந்தும் நம்ம வந்து இதே மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து எல்லா உளுந்தும் அரைச்சி முடிச்சாச்சு, பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், உளுந்து எவ்வளோ கம்மியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த உளுந்து வந்து நல்ல உ நல்லா இருக்குது. உளுந்து நல்லா பெரும் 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 பெருசு பெருசாக இருந்துச்சு. அந்த உளுந்து பருப்பெல்லாம் நல்லா இருந்துச்சு.
அதனால் நல்லா மாவு
அதனால் மாவு நிறைய வந்திருக்கு. இந்த உளுந்து வந்து நம்ம வந்து இட்லி தோசைக்கெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும்.
மாவு நல்லா பொங்கி
மாவு நல்லா பொங்கி வரும். பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள்.
ம்
நல்லா நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு தான் நாங்கள் போட போகிறோம்.
இடியப்ப மாவு இடியப்ப மாவு
அதை வந்து வறுத்த இடியப்ப மாவு. இப்போ நாங்கள் பாருங்கள் உப்பு போட்டாச்சு, உளுந்தெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம்.
ஒரு கிளாஸ் அஞ்சு கிளாஸ் அஞ்சு கிளாஸ் மாவு.
ஒரு கிளாஸு. இப்போ நம்ம வந்து உளுந்து வந்து ஒரு கிளாஸ் உளுந்து வந்து அளந்தோம். அதே கிளாஸில் வந்து பச்சரிசி மாவு வந்து அஞ்சு கிளாஸ் போட போகிறோம்.
நம்ம வந்து ஒரு கிளாஸ் போட்டாச்சு. இதே மாதிரி நீ நாலு கிளாஸ் போட்டுக்கலாம்.
இந்த பிசைஞ்சிக்கிட்டு என்ன போடணும்?
இப்போ நம்ம வந்து நாலு கிளாஸ் போட்டாச்சு. இப்போ அஞ்சாவது கிளாஸ் போட போகிறோம். இப்போ அஞ்சாவது கிளாஸும் நம்ம போட்டாச்சு.
எள்ளு
இப்போ வந்து மாவில் போடுறதுக்கு முன்னே மாவில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து எள்ளு போட்டுக்கலாம்.
எள்ளு
எள்ளு வந்து கருப்பு எள்ளு இல்லை, அதனால் நாங்கள் வந்து வெள்ளை எள்ளு தான் போட்டிருக்கோம்.
எள்ளு
வெள்ளை எள்ளு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா நான் கடையே வாங்கும்போது நல்லா வறுத்து கொடுத்துருக்காங்க.
வறுத்த வெள்ளை
இப்போ வெள்ளை எள்ளு போட்டாச்சு. அப்படி வெள்ளை எள்ளு இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட போட்டுக்கலாம். கருப்பு எள்ளு போட்டால் தான் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுமாதிரி டேஸ்ட்டும் இருக்கும். வெள்ளை எள்ளு போட்டால் டேஸ்ட்டும் இருக்கும், ஆனால் எள்ளு போட்ட மாதிரியே தெரியாது. இப்போ வந்து கருப்பு எள்ளு போட்டோன்னா அங்கங்கே புள்ளி புள்ளியாக கொஞ்சம் கருப்பாக தெரியும். அது பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அப்புறம் வந்து எள்ளு கூடவே வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து சின்ன ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ முறுக்கு தே முறுக்குக்கு தேவையான பொருட்களெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம்.
எவ்வளோ வந்திருக்கு திக்னஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இன்னும் நல்லா பிசையணும். அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா அழகாக சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். இப்போ நம்ம வந்து ஓமம் போட்டுக்கலாம். ஓமம் போட்டால் நான் முறுக்கு சாப்பிடும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் கொடுக்கும். அதுக்காக வந்து நம்ம ஓமம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஓமம்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்களா மாவு வந்து நல்லா கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதனால் இப்போ வந்து நம்ம உளுந்து அரைச்சி வச்சு அரைச்சோம்ல, அந்த அரைச்சி பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் அந்த மிக்சியில் கொஞ்சம் அங்கங்கே லைட்டாக இருந்துச்சு.
ஆ
அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா ஜாருக்கு அழகி அரிசி ஊற்றிருக்கோம் பாருங்கள்.
யார் கழுவிட்டு
அந்த தண்ணி தான், அந்த தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ மாவுக்கு வந்து கொஞ்சம் கூட அழுத்தி நல்லா பிசைஞ்சாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இன்னும் நல்லா அழுத்தி பிசையணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களுது வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நாங்கள் வந்து லைட்டாக உப்பு போட்டிருக்கோம்.
கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போடுறோம்.
உப்பு போட்டு இன்னும் நல்லா பிசையணும். பிசையறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நீங்கள் பாருங்கள், முறுக்கு சுடுறதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். இது அந்த எண்ணெய் நல்லா சூ சூடாயிருச்சு. இதுலேருந்து நம்ம ஒரு கரண்டி ஆ ஒரு கரண்டி இல்லை அரை கரண்டி பாருங்கள், அரை கரண்டி எண்ணெய் எடுத்து பிசைஞ்சு வச்சுக்கிற மாவில் ஊற்றிடலாம்.
கரண்டி எடுத்து ம் ம் சூடோட
கொஞ்சம் நல்லா சூடோடு ஊற்றிக்கோங்க.
சூடு இருக்கா? ஆ ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று. இன்னும் கொஞ்சம் ஊற்று. ம்
இப்போ எதுக்கு இப்படி எண்ணெய் ஊற்றுறோன்னா,
போதும் போதும்.
ஆ சார்,
மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். நம்ம முறுக்கச்சில் வச்சு புளியுவோம்ல, புளியும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுறோம். அதுவும் இல்லாமல் நம்ம முறுக்கு வந்து சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்.
மெதுவாக இருக்கும் முறுக்கு. கரு கரகரன்னு முறுமுறுன்னு.
கர கர நல்லா முறு முறுன்னு கொஞ்சம் இருக்குமே, ரொம்ப ஹார்டாக முறுமுறு இல்லாமல் லைட் அந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
ஆ ம்
இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மாவு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம்.
முறுக்கு
இப்போ பாருங்கள், இதுதான் முறுக்கச்சு. பாருங்க, இது இந்த இந்த முறுக்கச்சில் வந்து நம்ம வந்து இங்கே உள் சைடெல்லாம் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் நீங்கள் வந்து மாவு போட்டுட்டு நீங்கள் வந்து இப்படியே ப்ரெஸ் பண்ணும்போது அழகாக மாவு வந்து வெளியே வரும்.
ஒட்டாமல்.
இது இங்கெல்லாம் ஒட்டாமல் நல்லா அழகாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ எண்ணெய் தடவுறோம். சரிங்களா? நல்ல உள் பக்கமெல்லாம் நல்லா எண்ணெய் இதேமாதிரி நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இங்கேயும் எண்ணெய் தடவி வச்சு அதே மாதிரி இங்கேயும் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம எண்ணெய்லாம் தடவியாச்சு. இப்போ வந்து இது செட் பண்ணிக்கலாம். இங்கே எண்ணெய் தடவணுமான்னு கேட்டால் நீங்கள் எண்ணெய் தடவணும் தேவையில்லை.
ம்
சரிங்களா? இதில் சில்லில் வந்து எண்ணெய் தடவணும் தேவையில்லை. இங்கே மட்டும் நீங்கள் உள்ளே மட்டும் நீங்கள் எண்ணெய் தடவுனா போதும். நம்ம செட் பண்ணிக்கலாம். நாங்கள் செட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து மூணு ஓட்டை இருக்கிறது தான், மூணு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். மூணு ஹோல்ஸ் இருக்கிறது தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நிறைய பேர்கிட்ட ஒத்தையாக இருக்கிறது இருக்கும், ஒரே ரோல்ஸ் மட்டும் இருக்கிறது இருக்கும். இப்போ நாங்கள் வந்து மூணு ஹோல்ஸ் இருக்கிற முறுக்க முறுக்கு வச்சு தான் எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ வாங்க எப்படி முறுக்கு பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், மாவு நல்லா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து முறுக்கச்சில் இப்போ எண்ணெய்லாம் தடவி வச்சாச்சுல, இப்போ அந்த முறுக்கச்சில் வந்து நம்ம மாவு இந்த மாதிரி ஒரு ரோல் லைட்டாக ஒரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சதுக்கப்புறம் இதை பாருங்கள், முறுக்கச்சில் போட்டுக்கலாம். முறுக்கச்சில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து
புளியும்
முறுக்கு மாதிரி நல்லா புழிஞ்சுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து முறுக்கு எதுலலாம் புளியிறோம்னா பாருங்கள், ரெண்டு தட்டு எடுத்திருக்கோம். அது ரெண்டு தட்டுலேயும் எண்ணெய் தடவியாச்சு. எண்ணெய் தடவினதுக்கப்புறம் தான் பாருங்கள், இதே மாதிரி ஒரு மூணு சுற்று சுற்றிக்கோங்க. அவ்வளோதான்.
ஊற்றி இந்த இடத்த கொஞ்சம் ஒட்டி விடு.
ஆ சுற்றுனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம உடச்சி விட்ற டைமில் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க லைட்டாக, பார்த்தீங்களா? அவ்வளோதான். அதே மாதிரி இனி மீதி இருக்க இன்னும் இருக்கிற இன்னொரு அதே மாதிரி தட்டு இருக்குல்ல, அதுலேயும் இதே மாதிரி நம்ம முறுக்கு மாதிரி புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி லைட்டாக ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி இல்லைன்னா என்ன தெரியுமா, ஆ கழண்டு வந்துடும்.
இந்த மாதிரி கரண்டிலையும் கூட கரண்டிலையும் கூட புழிஞ்சிக்கலாம்.
அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி கரண்டி இருக்குது பாருங்களா, அதுலேயும் நம்ம இதே மாதிரி புழிஞ்சிக்கலாம். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதில் கூட நீங்கள் புழிஞ்சு இதே மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். இப்போ மூணுலேயும் நம்ம புழிஞ்சாச்சு. இப்போ வாங்க எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்கலாம். சின்ன துண்டாக ஒரு மாவு நாங்கள் போட்டோம். போட்டு அது மேலே வருதான்னு பார்த்து பார்க்கலாம்.
கொஞ்சம் சூடாகணும், கொஞ்சம் நேரம் சூடாகட்டும்.
கொஞ்சம் லேட்டாகுது, அதனால் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதே மாதிரி நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கான்னு உங்களுக்கு செக் பண்ணணுன்னா இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு வச்சுருக்க மாவுல சின்னதாக ஒன்று போட்டு பார்த்தோன்னா டக்குன்னு மேலே வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குன்னு. அப்படி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து புளிஞ்சு வச்சுருக்க முறுக்கு போட்டுடலாம். கரண்டியில் இருக்கிற மா புளிஞ்சு வச்சோம்ல கரண்டியில், அதுதான் நம்ம போட போகிறோம்.
கையை காட்ட வேண்டாம், கரண்டியை மட்டும் காட்டு. ம் போட்டா
போடும்போது கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க, சரிங்களா? மேலே வந்து எண்ணெய் தெறிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கரண்டியில் போடும்போது உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. நம்ம வந்து இந்த மாதிரி தட்டிலலாம் புளிஞ்சு போடும்போது கொஞ்சம் பத்திரமா கையை பார்த்து நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கோ எடுத்துக்கோங்க.
இன்னொன்று போட்டால்
ஆ இப்போ புளிஞ்சு வச்சுருக்க முறுக்கெல்லாம் நம்ம போட்டாச்சு. இப்போ நல்லா முறுக்கு நல்லா வெந்து வரட்டும். போட்ட உடனே திருப்பிடாதீங்க. போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் மெல்ல அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து அப்பளக்கம்பி இருக்குல்ல, அந்த அப்பளக்கம்பி வச்சு லைட்டாக நீங்கள் வந்து பெரிய பெரட்டி விட்டுக்கோங்க, சரிங்களா?
அப்பள கம்பி அப்பள கம்பியில்
அப்போ தான் உடையாமல் நல்லா அழகாக வரும். அதுக்காக நீங்கள் வந்து அப்பளக்கம்பி யூஸ் பண்ணிக்கோங்க இந்த முறுக்கெல்லாம் சுடும்போது. அப்போ நீங்கள் திருப்பி போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது வந்து எண்ணெய் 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 பதம் அடங்கின பிறகு
ஆ இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த எண்ணெயோட அந்த பதையெல்லாம் அத் அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து முறுக்கு எடுத்துட வேண்டியது தான். அப்போ தான் முறுக்கு வெந்துச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ரொம்ப ப்ரௌன் கலரை வராது, வெள்ளை கலரில் முறுக்கு தான் நம்ம சுட போகிறோம், சரிங்களா? ஆனால் இப்போ ப்ரௌன் கலர் வர வர நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து எண்ணெயோட அந்த சலசலப்பெல்லாம் நின்னதுக்கப்புறம் நம்ம முறுக்கு வெந்துச்சுன்னு அர்த்தம், நம்ம எடுத்துட வேண்டியது தான். இடையில வந்து மேலே கீழேயுமா கொஞ்சம் கிளறிக்கோங்க. முறுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க.
பாருங்க பார்த்தீங்களா,
இப்போ பாருங்கள், எண்ணெயோட அந்த சலசலப்பெல்லாம் நின்றுச்சு. இப்போ நம்ம வந்து முறுக்கு வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து முறுக்கு எடுத்துடலாம்.
அடங்கிட்டுல
நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துக்கோங்க. தட்டுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் நல்லா வடித்ததுக்கப்புறம் இதே மாதிரி தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயே நம்ம வந்து முறுக்கு சுட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து எல்லா முறுக்கும் சுட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், ரொம்ப நல்லா வெள்ளை கலராக இருக்குது பாருங்கள். பார்க்கவும் நல்லா அழகாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நல்லா பொறு பொறுப்பாக இருக்குது பாருங்கள்.
கர கரன்னு.
இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அதேமாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு முறுக்கு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ தம்மு முறுமுறுப்பாக இருக்குது பாருங்கள். இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்கள் ஃபோனில் வந்து சேர்ந்துடும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.